இன்றைக்கு நாமெல்லாம் ஒரு மிக பெரிய இழப்புக்கு ஆளான நம்முடைய திராவிட தமிழர் கட்சியினுடைய தலைவர் வெண்மணி அவர்களுடைய துயரத்தை போக்குவதற்காக நாம் எல்லாம் இன்றைக்கு இங்கே கூடியிருக்கிறோம். பல்வேறு முக்கிய தலைவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். நம்மை பொறுத்தளவு தோழர் வெண்மணி அவர்கள் அடிப்படையிலே ஒரு பொது உடைமையாளர், கம்யூனிஸ்ட், அதுதான் அவருடைய அடிப்படை. அதே போல தோழர் சாவித்திரி அவர்களும் அதிலே வளர்ந்தவர் தான். இன்னும் சொல்ல போனால் என்னையே அவர் வந்து தோழர்ன்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த சித்தாந்தம் அவர்கள் வீட்டிலே வந்து வளர்ந்திருக்கிறது. இரண்டு பேருமே நல்ல உழைப்பாளிகள், கடுமையான உழைப்பாளி. நான் மிகவும் வியப்புக்கு ஆளானது உண்டு. இவ்வளவு பெரிய சிரமத்துக்கு இடையிலையும் இவர்கள் இந்த அளவுக்கு வளர்ந்து கொண்டு சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், வளர வேண்டும் என்கிற அந்த துடிப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து மிகப்பெரிய வியப்புக்கு அன்றைக்கே நான் 30 ஆண்டுகளுக்கு முன்பே அன்றைக்கு ஆளானேன். இன்றைக்கும் சொல்கிறேன், தோழர் வெண்மணி ஏதோ ஒரு தனி கட்சி வைத்திருக்கிறார், அதியமான் ஒரு தனி கட்சி வைத்திருக்கிறார் என்று நாம் எல்லாம் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவருக்கும் எனக்கும் அடிப்படை கொள்கையிலே எந்த வேறுபாடுமே கிடையாது. ஒன்றாகத்தான் இருக்கிறோம், ஒன்றாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். தனித்தனி அமைப்புகளாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவ்வளவுதான். தோழர் வெண்மணி இங்கே சிலர் குறிப்பிட்டதைப் போல அவர் நினைத்திருந்தால் கொள்கையிலே சமரசம் செய்து கொண்டு எங்கேயோ அவர் போயிருக்கலாம். ஆனா கொள்கையில ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடியவர் தோழர் வெண்மணி. அந்த உறுதிதான் இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு இத்தனை பேரை இங்கே வரவழைத்திருக்கிறது. அவர் இன்னும் அப்படித்தான் இருப்பார். அவரையெல்லாம் எளிதாக யாரும் மாற்றிவிட முடியாது. இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் இரங்கல் செய்தி கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். இதுவரைக்கும் யாருக்கு அந்த மாதிரி அவர் கொடுத்தது கிடையாது. இன்னைக்கு அந்த அங்கீகாரத்தை நாம் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு வரைக்கும் இந்த மேற்கு தளத்தில் நமக்கான பங்கு, உரிமை, வாய்ப்பு எல்லாம் மிகப்பெரிய அளவில் கிடைக்கவில்லை. அதுதான் யதார்த்தமான உண்மை.
இந்த அளவு மக்கள் தொகை இருந்தும் கூட அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப நம்முடைய பங்களிப்பு, நம்முடைய பங்கு அரசிலே இருக்கிறதா, கட்சியிலே இருக்கிறதா, இல்லை வேற எந்த வகையிலாவது இருந்து கொண்டிருக்கிறதா என்று பார்த்தால் அது இல்லைதான். அந்த போராட்டம் தான் நானும் வெண்மணியும் இன்னும் மற்ற தோழர்கள் எல்லாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்துக்கு முடிவே இல்லை, அது போய்கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த மக்கள் இன்னும் மேலே வரல. நீங்க என்ன புள்ளி விவரம் எதை எங்கே கொடுத்தாலும் சரி, அவர்கள் இன்னும் 20 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தார்களோ அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கிறார். ஸோ அதை தலைகீழாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் இன்னும் கடந்து செல்ல வேண்டிய பாதை ரொம்ப தூரம் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த நிகழ்வில தோழர் சாவித்திரி அவர்களுடைய அகால மரணம் என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத இது, அதாவது இப்படி நடந்து விட்டதா என்று நம்மை பதற வைக்கிறது. இந்த நேரத்தில் தோழர் பிரபாகரன் அவர்களுக்கும் தோழர் வெண்மணி அவர்களுக்கும் வெண்மணியினுடைய திராவிட தமிழர் கட்சியினுடைய அனைத்து தோழர்களுக்கும் ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலையும், தோழர் சாவித்திரி அவர்களுக்கு ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் வீர வணக்கத்தையும் சொல்லி முடிக்கிறேன்.
இறுதியாக திராவிட தமிழர்.